ஹாய் ஹலோ, தமிழ்நாடு அரசு துணி நூல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். கான்ட்ராக்ட் ஜாப்பு, டெம்பரரி ஜாப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபியூலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனன்ட் பேசிஸில் தான் ஒர்க் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ரேரான ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டை அடிக்கடி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேப் விட்டு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இந்த வேலையோட அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறது கிடையாது, எழுத்து தேர்வே நமக்கு கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மினிமம் எட்டாவது படித்தவங்கலேருந்து டிகிரி டிப்ளமோ படித்தவங்க வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டு, குவாலிஃபிகேஷன், நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ரொம்ப ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போது நம்ம இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன், துணி நூல் துறை ஆணையரகம். ஸோ இதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் இன்னும் ரிலீஸ் பண்ணல. என்னைக்கு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதாம் தேதி. ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு தேதி ஆகுது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பன்னெண்டு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாருங்கள், ரெண்டு ஊர்தி ஓட்டுநர், ஏழு அலுவலக உதவியாளர், அதாவது ஜீப் டிரைவர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு இந்த கேட்டகரியில் தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜீப் டிரைவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஓஏ பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு இது வந்து பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான், டெம்பரரி ஜாப்பு, கான்ட்ராக்ட் ஜாப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும். அதே மாதிரி எம்பிசி, பிசி, ஸோ டிஎன்சி இந்த கேட்டகரி எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கணும். இந்த ரெண்டு கேட்டகரியில் வராத பொது பிரிவினர், அதாவது ஜென்ரல் கேட்டகரி. ஸோ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். குறைந்தபட்ச கல்வி தகுதி நம்ம எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. மினிமம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணினாலே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை தாண்டி நீங்கள் டென்த்து படிச்சிருக்கலாம், டுவெல்த்து படிச்சிருக்கலாம், டிகிரி, டிப்ளமோ இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் படிச்சிருக்கலாம். ஸோ மினிமம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ பாருங்கள், துணி நூல் துறை, தமிழ்நாடு கைத்தறி மற்றும் ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம். ஸோ அவங்களுடைய அஃபிஷியலான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை தான் நம்ம ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணணும். ஸோ பாருங்கள், அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஓஏ கேட்டகரி, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிரைவர் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பம்.
இது பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் பணியிடத்திற்கான விண்ணப்பம். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிரைவருக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து இதை ஃபில்லப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணணும். அதுவே நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டினேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் என்க்ளோஸ் பண்ணி அனுப்பணும், எல்லாமே அடங்குன அப்ளை வீடியோ பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி எல்லா ஆஃப்லைன் ஜாபுக்குமே நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைச்சி அனுப்பணும், அட்டஸ்டேஷன் யார் யார்கிட்ட வாங்கணும், ஸோ ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம செல்ஃப் அட்டஸ்ட் கவர் வைக்கணுமா வேணாமா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். ஸோ நிறைய ஆஃப்லைன் ஜாபுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஎன்இஆர்சி, அதாவது மின்சார ஒழுங்குமுறை ஆணையம், இதுக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த எல்லா வீடியோக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த போஸ்டிங்க்கு கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே காமனான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித்து தான். ஸோ அந்த வேலைக்கு கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் அப்ளை வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஏழு மணிக்கு நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாம் தேதி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன், அப்ளை வீடியோ நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். அதை பார்த்துட்டு விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இங்கே தான் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கான ஜாப் லொக்கேஷன் எங்கே இருக்கும் அப்படின்னா ஸோ இந்த ஆஃபீஸோட நமக்கு ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கும். நமக்கான சேலரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிரைவர் கேட்டகரிக்கான சேலரி. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும். நமக்கு ஆரம்ப சம்பளமாக முதல் மாதம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவா அப்படிங்கிறது கொடுப்பாங்க. நம்ம ரிட்டையர்ட் ஆகும்போது இந்த ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூவா அப்படிங்கிறது நமக்கு சேலரியாக கிடைக்கும். இது எப்படின்னா நம்ம வந்து இதே கேடரில் அப்படியே நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம ரிட்டையர்ட் ஆகும்போது இந்த சேலரி கொடுப்பாங்க. பட் நம்ம ஏதாவது ஒரு ப்ரொமோஷனில் போகிறோம் அப்படின்னா இந்த கேடர் அப்படிங்கிறது மாறும். ஸோ இதை விட நமக்கு அதிகமாக போகும். கிட்டத்தட்ட நம்ம டிரைவருக்கு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு அப்படின்னு, ஸோ அந்த ரேஞ்சு கூட போகும். இது வந்து ப்ரமோஷனில் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரேஞ்சு போகும். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுல டவுட் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனிவே, thanks for வாட்சிங்.